ஹட்டன் டிக்கோயா மாவட்ட ஆதார வைத்தியசாலையின் புதிய கட்டட தொகுதி இந்திய பிரதமர் நரேந்திர மோடியினால் இன்று திறந்து வைக்கப்பட்டது.
ஆகாய மார்க்கமாக இன்று முற்பகல் ஹட்டன் டிக்கோயாவிற்கு சென்ற நரேந்திர மோடி டிக்கோயா மாவட்ட ஆதார வைத்தியசாலையின் புதிய கட்டட தொகுதியை திறந்து வைக்கும் நிகழ்வில் முதலில் கலந்து கொண்டார். மத்திய மாகாண சபையின் கீழுள்ள டிக்கோயா மாவட்ட ஆதார வைத்தியசாலை இந்திய அரசாங்கத்தின் உதவியுடன் அனைத்து வசதிகளையும் கொண்ட வைத்தியசாலையாக மேம்படுத்தப்பட்டுள்ளது. 1100 மில்லியன் ரூபாய் இதற்காக செலவிடப்பட்டுள்ளது. 3 மாடிகளை கொண்ட இந்த கட்டட தொகுதியில் 150 நோயாளிகள் தங்கியிருந்து சிகிச்சை பெறக்கூடிய வசதிகள் காணப்படுகின்றன. கட்டட தொகுதியை திறந்து வைத்ததை அடுத்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நோர்வூட் மைதானத்தில் மக்கள் மத்தியில் உரையாற்றினார்.
අපි එක්ක එකතු වෙලා මේ රටේ ඒකීයභාවය ආරක්ෂා කරා. එහෙනම් මේ ජාතික රජයෙන් ඒ සියලු දෙනාටම පර්චස් 7 ගානේ ඉඩම් දෙන වැඩ කටයුතු ආරම්භ කරලා තියෙනවා.
எம்முடன் இணைந்து இந்த நாட்டின் ஒற்றுமையை பாதுகாத்தனர். இந்த தேசிய அரசாங்கம் அனைவருக்கும் 7 பர்ச்சஸ் காணியை வழங்கும் திட்டம் ஒன்றை ஆரம்பித்துள்ளது.
ඊළඟ අවුරුදු දෙකේදී ඊටත් වඩා ශීඝ්‍රයෙන් ඒ වැඩ කටයුතු කරනවා කියලා මම කියන්න කැමතියි.
அடுத்த 2 வருடங்களில் இதனைவிட துரிதமாக வேலை திட்டங்களை முன்னெடுப்போம் என நான் கூற விரும்புகிறேன்.
මේ දිස්ත්‍රික්කයේ අනික් කොනේ තියෙන සීතයි.
இந்த மாவட்டத்தின் மறுபுறம் சீதாஹெலியா அமைந்துள்ளது.
රාමායනත් අපි සම්බන්ධ දෙන්නටම පොදු කාරණේ.
இராமாயணத்துடன் நாம் தொடர்பு பட்டுள்ளோம்.
ඔබතුමා අගමැතිතුමා ඔබතුමා දැන් විශේෂයෙන්ම දන්ත ධාතුන් වහන්සේට පුද පූජා කරන්නට යනවා.
நீங்கள் தற்போது புனித சின்னங்களை வழிபட செல்ல உள்ளீர்கள். எம்மிருவருக்கும் பொதுவான விடயங்கள் இருக்கின்றன. இந்து மதத்தை சாராதவர்களும் திருப்பதிக்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபடுகின்றனர்.
අපේ හින්දු නොවන අයත් ගිහින් තිරුපති ගුරුවායු වල ඒ වගේ පුද පූජා කරනවා.
அவ்வாறெனின் எமது நாடுகளுக்கிடையில் வேறுபாடுகள் இல்லை.
එහෙනම් අපේ රටවල් අතර වෙන එක සංස්කෘතික උරුමයකින් අපි බිහි එකට ජීවත් වෙනවා.
ஒரே கலாசாரத்தின் கீழ் நாம் உருவாகியுள்ளோம். ஒன்றாக வாழ்ந்தோம்.
ඒ වගේම අනාගතයේ මීටත් වඩා කිට්ටුවෙන් අපි ජීවත් වෙන්න තිබෙනවා.
எதிர்காலத்தில் இதனை விடவும் நெருங்கி வாழ்வோம்.
මේ රටේ ජාතික සමගිය ගොඩනැගීම ප්‍රධාන වැදගත් දේ කියලා තමුන්නාන්සේලා දන්නවා.
இந்த நாட்டின் தேசிய ஒற்றுமையை கட்டியெழுப்புவதே மிக முக்கியமான விடயம் என நாம் அறிவோம். அதற்காக அரசாங்கம் என்ற ரீதியில் நாம் முழு அர்ப்பணிப்பு செய்துள்ளோம். வடபகுதி மக்களுக்கு பல்வேறு பிரச்சினைகள் காணப்படுகின்றமையை நாம் அறிவோம். மலையக மக்களுக்கும் பாரிய பிரச்சினைகள் காணப்படுகின்றன. நாட்டிலுள்ள சிங்கள, தமிழ், முஸ்லிம் வடபகுதி மக்களை போன்று மலையக மக்களின் பிரச்சினைகள் தீர்க்கப்பட வேண்டும் என்ற விடயத்தை அரசாங்கம் என்ற ரீதியில் நாம் ஏற்றுக்கொண்டுள்ளோம். அரசாங்கம் என்ற ரீதியில் நாட்டிலுள்ள அனைத்து இனப்பிரிவுகளுக்கும் நியாயத்தை நிலைநாட்டி தேசிய நல்லிணக்கத்தை பலப்படுத்தி உலகின் முதன்மை நாடாக இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வோம்.
ඉදිරියට ගෙන යන බව.
சகோதர் சகோதரிகளே, வணக்கம். உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உங்களுடன் பேச கிடியதா வாய்ப்பினை அதி விடை பெரிய பாக்ய பாகா நினியே கிரண. The world over are familiar.
புகழ்பெற்ற இலங்கை தேயிலை இந்த வளமிக்க மலையக மண்ணில் விளைகிறது என்பது உலக மக்கள் அனைவரும் அறிந்த விடயம். ஆனால் இந்த இலங்கை தேயிலை பல்லாயிரக்கணக்கான உலக மக்களின் தேர்வாக அமைய காரணம் உங்களுடைய வியர்வையும் உழைப்பும் என்பது யாரும் அறியாத உண்மை.
Sweat and toil that made the Ceylon tea brew of choice for millions around the globe.
இன்று இலங்கை உலகின் மூன்றாவது மிகப்பெரிய தேயிலை ஏற்றுமதி செய்யும் நாடாக இருப்பதற்கு உங்களது கடின உழைப்பே காரணம். தேயிலைக்கும் எனக்கும் தனிப்பட்ட நெருங்கிய தொடர்பு உண்டு என்பதை உங்களில் பலர் கேள்விப்பட்டிருக்கலாம்.
In Sri Lanka today,
சாய் பி சாச்சா அல்லது தேநீருடன் கூடிய கலந்துரையாடல் என்பது ஒரு ஸ்லோகம் மட்டுமல்ல, மாறாக உன்னதமான உழைப்பின் மீதான ஆழ்ந்த மரியாதையை அது குறிக்கிறது.
third largest exporter of because of your hard work.
இன்று நாம் உங்களுடைய முன்னோர்களை நினைவு கூறுகிறோம். அவர்களின் வலுவான மனோதைரியத்துடன் தங்கள் வாழ்க்கை பயணத்தை இந்தியாவிலிருந்து அன்றைய இலங்கைக்கு மேற்கொண்டார்கள்.
You may have I have special
அந்த கடினமான பயணத்தில் அவர்கள் பல்வேறு இன்னல்களையும் போராட்டங்களையும் சந்திக்க நேர்ந்தது.
with Chai Pe Charcha or discussions over tea, not slogan, rather
ஆனால் அவர்கள் அந்த பயணத்தை ஒருபோதும் கைவிடவில்லை. அவர்களை நினைவு கூறும் நேரம் அவர்களுடைய மனோதிடத்திற்கு தலை வணங்குகிறேன்.
respect. We will never forget leader like Soumya Murthy Thondaman, who worked hard for your rights, for your upliftment and economic prosperity.
உங்களுடைய உரிமைக்காகவும் மேம்பாட்டிற்காகவும் பொருளாதார முன்னேற்றத்திற்காகவும் கடினமாக உழைத்த சௌமியமூர்த்தி தொண்டமான் போன்ற தலைவர்களை நாங்கள் என்றும் மறக்க மாட்டோம்.
Ningal Anni Varum Tamil Tain Pilliegal. You speak one of the oldest surviving
உலகில் வாழும் மொழிகளில் மிகவும் பழமையும் பாரம்பரியமும் கொண்ட ஒரு செம்மொழியான தமிழ் மொழியை நீங்கள் அனைவரும் பேசுகிறீர்கள். நண்பர்களே, நான் மகாத்மா காந்தி பிறந்த குஜராத் மாநிலத்தை சேர்ந்தவன். சுமார் 90 வருடங்களுக்கு முன்பு மகாத்மா காந்தி கண்டி, நுவரேலியா, மாத்தலை, பண்டாரவல மற்றும் ஹட்டன் உள்ளிட்ட இந்த அழகிய பகுதிக்கு விஜயம் செய்தார்.
Another national icon of India from later years, Pratachit Talaivar MGR.
இந்தியாவின் மற்றொரு தேசிய தலைவரான புரட்சித் தலைவர் MGR இந்த மண்ணில் பிறந்தவர். மேலும் கிரிக்கெட் விளையாட்டின் ஒரு சிறந்த பந்து வீச்சாளரான முத்தையா முரளிதரனை நீங்கள்தான் உலகிற்கு அன்பளித்தீர்கள்.
இதேவேளை இலங்கையில் இந்தியா மேற்கொள்ள உள்ள அபிவிருத்திகள் குறித்தும் பாரத பிரதமர் விளக்கம் அளித்தார்.
I am also pleased to announce that we have decided
இந்திய அரசாங்கத்தின் உதவியுடன் மேல் மற்றும் தென் மாகாணங்களில் தற்போது செயல்பட்டு வரும் அவசர கால ஆம்புலன்ஸ் சேவையை அனைத்து மாகாணங்களுக்கும் விரிவுபடுத்தும் முடிவை அறிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்திய வீட்டு திட்டத்தின் ஓர் அங்கமான 4000 வீடுகளை மலையக மக்களுக்காக நிர்ணயிக்கும் பணி நடைபெற்று வருவதை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். முதன்முறையாக இந்த திட்டத்தின் கீழ் கட்டப்படும் வீடுகள் அமையும் நிலத்தின் உரிமையும் பயனாளிகளுக்கு வழங்கப்படுவதை அறிந்து மகிழ்கிறேன். இந்த வீட்டு திட்டத்தின் தொடர்ச்சியாக மேலும் 10,000 புதிய வீடுகளை மலையக பகுதியில் நிர்மாணிக்கும் முடிவை அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
10,000 houses in upcountry areas under this project.